நேரடியா கோயில் பேர்ல இருக்கிறவங்க வந்து உங்களை ஆட்சேபிக்கலாம். காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்கின்ற மக்கள், சிதம்பரத்தை சுற்றி இருக்கின்ற மக்கள், திருவாரூரை சுற்றி இருக்கின்ற மக்கள், அப்படி பெரும் பெரும் ஊர்கள் இவையெல்லாம் பெரும்பாலும் மேஜர் இனாம் லிமிட்டுக்குள்ள வந்துடும். அந்த தியாகராஜருக்கு திருவாரூர் ரெண்டாயிரம் வேலின்னு அப்படின்னா என்ன, பெரிய மிராசுன்னு அர்த்தம், ரைட்டுங்களா? அப்போ நெல்லையப்பருக்கு இவ்வளவு ஏக்கரு, அவரு மிராசா ஏதோ ரெண்டு மூணு கிராமத்துக்கு இருந்திருக்கிறாருன்னு. ஆக தமிழ்நாடு முழுக்க பத்து சதவீதம் மொத்த இனாம்களில் மொத்த தமிழ்நாட்டில் எஸ்டேட் வில்லேஜ் முப்பது பர்சன்ட். நூறு கிராமம் இருந்தா முப்பது கிராமம் எஸ்டேட், அதுல பத்து பர்சன்டேஜ் டைரக்டா கோயில் தான் மிராசு. இப்ப அந்த மிராசுல மாட்டினவங்க மாட்டினவங்க தான். அவர்களுக்கு அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை, எங்களுக்கு நிலம் இறங்கணையா, நாங்களும் மனுஷன், கொஞ்சமாவது பாரு, அப்படி இல்லைன்னா கோயில் வருமானத்துல இவ்வளவு சார் எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு கோயில பங்கு போடணும். ஒண்ணு நிலத்தை பங்கு போடணும், அல்ல அந்த கோயிலை பங்கு போடணும். அது வந்து கட்டளைகளாக ஆஹ் வழி வழியாக மரபாக அதை கட்டி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. எல்லாரையும் அதுல உள்ள போற வேலையை பார்க்கணும். இதான் மற்ற சமூக இயக்கங்களை பண்ணணும். இது கற்பிக்கின்ற வேலையை நாம அதுல செய்யலாம். கற்றுக்கொண்டவர்கள் புரிந்தவர்கள் பகிர்ந்து கொண்டீங்கன்னா, செய்தி ஆக்கினீங்கன்னா மேஜர் இனாம் கிராமங்களை பொறுத்து பார்க்கலாம். இப்போ அங்க காலி பண்ணுங்க, வாடகை ஜாஸ்தி, இந்த சிக்கல் தான் இருக்கும். அவற்றை முறையாக அவற்றை முறையாக அணுகி ஆவணங்களாக குடியிருப்பு சங்கங்களாக செயல்படுத்தி அவற்றை நல்ல வழக்கறிஞர்கள் துணையோடு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரைக்கும் போய் காசு கொடுத்து வெளியேற்றலாம். கோயிலின் உரிமையை காசு கொடுத்து வெளியேற்றலாம். அதுதான் அதுல வேலை. அப்போ சேலத்துல இருந்து ஒரு அண்ணன் என்கிட்ட இப்ப சொன்னாரு, நீங்க முதல்ல அது என்ன கிராமம், அது என்ன வகையான நிலம், அது மேஜர்ல உக்காருதா மைனர்ல உட்காருதான்னு பார்த்து, இப்ப மேஜர்ல உட்கார்ந்தா நான் சொன்ன வழியில நீங்க போகணும் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மைனர்ல உட்கார்ந்தா, மைனர் இனாம்ல உட்கார்ந்தா, மைனர் இனாம் என்பது மூன்றாக பிரிக்கிறேன்.
சார் சார்.
அதுல இந்த தசபந்து இனாம், பத்து வகையான உறவு இனாம் என்பது அது ஊர் வேலை செய்கிறவர்களுக்காக, வெட்டியால் வேலை செய்யறதுக்காக, நீர்க்கட்டிக்காக, மனையனுக்காக, சரிங்களா, சொல்ல வந்து கர்ணத்துக்காக அவங்களுக்கு கொடுக்கறது. அந்த வேலையெல்லாம் அதுக்கப்புறம் ஒழிச்சிட்டு அவங்களுக்கு இப்ப கவர்மெண்டே வந்து சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த நிலங்களை அவர்களின் வாரிசுகளுக்கு பட்டா கொடுத்து விட்டார்கள். அவர்களின் வாரிசுகளுக்கே பட்டா கொடுத்து விட்டார்கள். மைனர் இனாமில் தசபந்து, நல்லா கவனிக்கணும், பத்து வகையான இனாம்களை கிராம ஊழியம் செய்தவர்களுக்கு அன்னைக்கு இனாமா இருந்தத அவர்களுக்கு செட்டில்மெண்ட் காலத்திலேயோ அல்லது யூடிஆர் காலத்திலேயோ அவர்களுக்கு அவர் வாரிசுகளுக்கு பட்டா கொடுத்து விட்டார்கள். அதனால அந்த காலத்துல இந்த ஆள் விவோப்பா கர்ணம்பா அவங்க குடும்பத்துக்கு நிறைய இடம் இருந்துச்சுப்பா அப்படின்னா இதான் அர்த்தம். ஏன் அர்த்தம்னா நிலம் அவங்களுக்கு வந்து தூ முழுமையாக கணக்குல இறக்கிட்டாங்க, அதுல எந்த சிக்கலும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேவதாய மைனர் இனாம் என்பது நேரடியாக, தேவதாய மைனர் இனாம் என்பது நேரடியாக கோவிலை சாரும். கோயிலுடைய பணிகளுக்காக, கோயிலுடைய அபிவிருத்திகளுக்காக, கோயிலுடைய வளர்ச்சிகளுக்காக நிலங்களை கொடுத்திருப்பார்கள். அந்த விளைச்சலை பயன்படுத்தி வருகின்ற வருவாயை கோயிலை நிர்வாகம் செய்து கொள்ள வேண்டும். தேவதாயம் என்பது தர்மம் சம்பந்தப்பட்டது. தேவதாயம் என்பது தர்மம் சம்பந்தப்பட்டது. இப்ப இதுல என்ன பிரச்சனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தேவதாயத்தையும் இந்த தர்மதாயத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தேவதாயத்தையும் இந்த தர்மதாயத்தையும் பெரும்பாலும் தேவதாயமும் தர்மதாயமும் பிராமணர்களாலும் முதலியார்களாலும் ரெட்டியார்களாலும் சைவ பிள்ளைவாள்களாலும், இப்ப இன்னைக்கு ஃபார்வர்ட் கிளாஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, கொங்கு வேளாளர்களாலும் ஃபார்வர்டு கிளாஸ் அந்த செக்ஷன்ல உட்கார்றவங்க தான் அதுல ஓனராக இருந்து உரிமையாளராக இருந்து அனுபவித்து ஆண்டு அனுபவித்து சர்வ சுதந்திரமாக அந்த பொது சொத்தை என்ஜாய் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நீதி கட்சி வந்து இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு போட்டு இந்த தேவதாய நிலங்களையும் தர்மதாய நிலங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து, இந்து அறநிலைத்துறை என்பது ஒரு தனி நிறுவனம், அது அரசு கிடையாது, அது ஒரு கம்பெனி, அது ஒரு சமய நிறுவனம். தமிழ்நாட்டோட கம்பெனிகள்ல எல்காட்னு ஒரு கம்பெனி இருக்கு, சிப்காட்னு ஒரு கம்பெனி இருக்கு, அதெல்லாம் கம்பெனி, அரசு சார்ந்த நிறுவனங்கள். அது போல இதுவும் ஒரு நிறுவனம். அதுல இந்த நிலங்களை எல்லாம் இந்த கோவில்களை எல்லாம் கொண்டு வந்து அவர்களுடைய கஸ்டம்ஸ்களை பாதிக்காது. கஸ்டம்ஸ் சட்டத்திற்கு உட்பட்டு இருந்தால் அந்த காலத்துல மைனர் இனாம்ல தெவடியா மானியம்னு ஒரு மானியம் உண்டு. யாரெல்லாம் கோயில்ல ஆடுறாங்களோ, சதிர் கச்சேரி செய்யறாங்களோ, டான்ஸ் ஆடுறாங்களோ, ரைட்டுங்களா, கோயில்ல இருக்கிறாங்களோ, தேவ தேவரடியா தேவடியா அப்படின்னு சொல்றதுதான் நம்ம சொல்றோம். அவர்களுக்கு நிலங்களும் வீடுகளும் கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கு நிலங்களும் வீடுகளும் அப்போ கோயில்களால் அவர்களுக்கு மானியமாக கொடுக்கும். என்னைக்கு சட்டத்துல அதை ஒழிச்சாங்களோ அவங்களுக்கு அந்த மானியம் பிடுங்கப்படும். அந்த மானியம் இப்ப கிடையாது, அது டைரக்டா கோயிலுக்கு சொந்தமாயிடும். இது போல நேரடியாக நல்லா கவனிக்கணும், கோயிலுக்கு தேவதாயமாக கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனா கோயில் என்ன பண்ணும்னா, இது போல தேவரடியார்களுக்கு கொஞ்சம் இடத்த கொடுத்து நீ காலம் ஃபுல்லா தேவரடியாரா இரு, இந்த வீடு இந்த நிலத்தை வச்சுக்கோ அப்படின்னு கோயில் அவங்களுக்கு சப்லீஸ் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து ஊழிய இனாம்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க, நான் முதல்ல சொன்னது கிராம ஊழிய இனாம் வேறு, ரசபந்து. இது கோயில், கோயில் நிலத்துல கோயில்ல ஊழியம் பண்றவங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப அந்த தேவதாயம், தேவதாயம் இன்னொரு பிரிவாக நான் பிரிக்கிறேன். தேவதாயம் இன்னொரு பிரிவாக நான் பிரிக்கிறேன். தேவதாயத்திலே தேவதாயத்திலே தேவரடியார்களுக்கு ஒரு இடம், கோயில்ல இருக்கிற பூஜாரிக்கு ஒரு இடம், கோயில்ல இருக்கிற பூஜாரிக்கு ஒரு இடம், அவருக்கு விளையல. கோயில்ல பூ கட்டுற பண்டாரம், பண்டாரத்துக்கு ஒரு இடம், வைராவி பிள்ளைவாளு வைராவிக்கு ஒரு இடம், கொஞ்சம் நிலம். கோயில்ல அந்த தூக்குறாங்க இல்லையா, பல்லக்கு தூக்குறாங்க பாருங்க, பெரும்பாலும் செங்குந்த முதலியார் தூக்குவாங்க, முதலியார் செங்குந்த முதலியார் பரம்பரை பரம்பரையா தூக்கணும், அவங்களுக்கு ஒரு இடம் அப்படின்னு நிலங்கள் கொடுக்கப்பட்டது. கோயிலில் துத்தாரி, இந்த ஊரால துத்தாரின்னு ஒரு ஊர், அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி கோயிலுக்கு கீழே கோயிலுக்கு பணி செய்யறவர்களுக்கு தேவதாய நிலத்துல, நல்லா தேவதாய நிலத்துல, பொது நிலத்துல கிடையாது, கோயிலுக்கு கட்டுப்பட்ட தேவதாய நிலத்துல தேவதா இந்த மக்களுக்கு நிலங்களை கொடுப்பாங்க. இது என்னன்னா, கோயில்ல நீ காலம் ஃபுல்லா வந்து காலையில பால் கறந்துட்டு போ, இந்த நிலத்தை நீ அனுபவிச்சுக்கோ. கோயிலுக்கு வந்து காலையில வேலை செஞ்சுட்டு போ, இந்த நிலங்களை எல்லாம் நீ வச்சுக்கோ அப்படி என்று சொல்லுவதுதான் வந்து இந்த கோயிலுக்கான ஊழியம், கோயிலுக்கான இதுக்கு பேர் வந்து சர்வீஸ் இனாம், சர்வீஸ் இனாம், ரைட்டுங்களா? அப்ப தேவதாயம் ரெண்டாக பிரிகிறது. தேவதாயம் மொத்தமா டைரக்டா கோயிலுக்கு இருக்கிறது ஒண்ணு, சில இடத்துல டைரக்டா கோயிலுக்கு இருந்தாலும் கோயிலுக்காக இவன் வேலை பார்த்தான், கோயிலுக்காக துத்தாரி ராமசாமி, கோவிலுக்காக வைராவி நீலகண்ட அப்படின்னு கோவிலுக்காக பூப்பண்டாரம், கோயிலுக்காக மாலை கட்டி, கோயிலுக்காக மேலக்கார, இப்படி போட்டு அந்த ஊழியம் செய்யறவங்க பேரையும் கோவிலையும் போட்டு கொடுத்திருந்தால் அதுவும் கோயிலுக்கு கீழே இருக்கிற தேவதாய இனாம்தான் அப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்ப தர்மதாய இனாமுக்கு வரும். சோறு போடு, இந்த திருச்செந்தூர் பாத யாத்திரைக்கு போறவங்களுக்கு சோறு போடு, இந்த ராமேஸ்வரத்துக்கு போறவங்களுக்கு சோறு போடு, அன்னதானம் பண்ணு இப்படின்னு சொல்லி இருந்தால் அதுக்கு ஒரு ட்ரஸ்டி இருப்பாங்க. ஓ அந்த ட்ரஸ்டி தற்கால ட்ரஸ்டி பிளஸ் அந்த கோயிலுக்கு ரெண்டும் கலந்து வர வேண்டும். தற்கால ட்ரஸ்டி அப்புறம் அது எந்த கோயிலுக்கு கட்டுப்பட்டு செய்யறாங்களோ அவங்களுக்கு வரணும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப இப்படித்தான் அந்த காலத்திலே மேஜர் இனாமையும் மைனர் இனாமையும் பிரித்து, இனாம் என்பது விளைச்சலில் வருகின்ற பயனை பிரித்துக் கொள்வது. அந்த காலத்திலே அரசு